அனைவருக்கும் வணக்கம். நேற்று முன்தினம் வந்து 19ஆம் தேதி ஒரு மீட்டிங் வச்சுருந்தோம். இந்த இ-பாஸ் குறித்து இந்த மாதிரி ஹைகோர்ட்டு இந்த மாதிரி 6000 வாகனங்கள் மட்டுமே அனுமதிக்கிறதாக ஒரு தகவல் வந்திருக்கு அப்படின்ட்டு நேற்று முன்றைய தினம் எல்லாம் உங்கள் ஒரு கூட்டம் வச்சுருந்தோம். அந்த கூட்டத்தினுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து எல்லா சங்கங்களையும் மறுபடியும் கூப்பிட்டு அன்னைக்கு பெரும் வராத சங்கங்கள், அமைப்புகள், நீலகிரி மாவட்டம் முழுக்க இருக்கிற அமைப்புகள், அன்னைக்கு ஊட்டியில் இருக்கிற அமைப்புகள் மட்டும்தான் வந்திருந்தாங்க. இன்னைக்கு கூடலூர், கோத்தகிரி மற்றும் குன்னூர் ஆகிய எல்லா பகுதியில் இருக்க அனைத்து சங்க உறுப்பினர்களையும் கூப்பிட்டு இதுக்கான தீர்வு என்ன முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. அந்த ஆலோசனை கூட்டத்தினோட முடிவாக இன்னைக்கு வந்து வருகின்ற 29ஆம் தேதி கருப்பு கொடி அணிந்து வியாபாரிகள் மற்றும் அனைத்து வியாபாரிகளோட அனைத்து வீடுகளிலும் கருப்பு கொடி அணிந்து ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக தீர்மானிக்கப்படுகிறது. வரக்கூடிய ஏப்ரல் 2ஆம் தேதி புதன்கிழமை 24 மணி நேர கடை அடைப்பு போராட்டம் நடத்துவதென்றும் தீர்மானிக்கப்பட்டது. இந்த 24 மணி நேரம் கடை அடைப்புன்றது எல்லா பக்கமும் நீலகிரி மாவட்டம் முழுக்கும் ஒரு கடைகளும் இயங்காது. குறிப்பாக ஆவின் பூத்துகளும் கூட டீ போட மாட்டாங்க. அந்த மாதிரி நீலகிரி மாவட்டம் முழுக்க இருக்க ஒரு கடை அடைப்பு, ஒரு மாபெரும் கடை அடைப்பு போராட்டம் நடக்க போகிறோம். அந்த கடை அடைப்பு போராட்டத்திற்கு ஒரு நாள் அது அடையாள கடை அடைப்பு போராட்டமாக தான் நடக்க இருக்குது. அரசனுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில் அடையாள கடை அடைப்பு போராட்டம். அந்த கடை அடைப்பு போராட்டத்திலையும் எங்களுக்கு வெற்றி கிடைக்கல, எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படலைன்னா அடுத்தடுத்த கட்டங்கள் போராட்டங்கள் அறிவிக்க இருக்கிறோம். கால வரையற்ற கடை அடைப்பு போராட்டம் நடத்துவதற்கு கூடி தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு தயங்காது என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்கிறோம். இ-பாஸ் மட்டுமல்லாது இந்த 10 அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தி தான் இந்த கடையடைப்பு போராட்டம் நடப்பது. இந்த 10 அம்ச கோரிக்கைகளும் உங்களுக்கெல்லாம் தர்றோம். இந்த 10 அம்ச கோரிக்கைகளையும் சேர்த்து தான் இ-பாஸ் ஒரு முக்கியமான பிரச்சனை, அதோட சேர்த்து 10 அம்ச கோரிக்கைகளும் நிறைவேற்ற வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்தையும் அரசாங்கத்தையும் ஈர்க்கின்ற கவனத்தை ஈர்க்கின்ற விதமாக இந்த போராட்டங்கள் நடைபெறும் என்று தெரிவிச்சு இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறது நீலகிரி மாவட்ட தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு நீலகிரி மாவட்டமும் நீலகிரி மாவட்ட அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பும் இணைந்து நடத்தும் கடையடைப்பு போராட்டம். கடையடைப்பு போராட்டம் மட்டுமல்லாமல் காட்டேஜ் அசோசியேஷன், ஹோட்டல் அசோசியேஷன் எல்லாருமே இணைஞ்சு தான் இந்த போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அதனால 2ஆம் தேதி எந்த ஹோட்டல்களையும் எந்த காட்டேஜ்களையும் ரூம்களை முன்பதிவு செய்ய வேணாம்னு சொல்லியிருக்கிறோம். ஆன்லைன் புக்கிங்ல க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்கிறோம். அதனால வரக்கூடிய டூரிஸ்டுகள் யாராவது வந்தால் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகுவாங்க. அதனால தான் இந்த 2ஆம் தேதி தவிர்த்து மற்ற நாளில் வாங்கன்றதை நாங்கள் வேண்டுகோளாக வச்சுக்கிறோம். அன்னைக்கு ஆட்டோ, டாக்ஸி, மேக்ஸி கேப், எந்த சுற்றுலா வாகனமும் எந்த வாகனமும் இயங்காது. அனைத்து தரப்பான அமைப்புகளும் எங்களுக்கு பேராதரவு தருவதாக அது எங்களோட கைகோர்த்து நிற்கிறாங்க.
Timber merchant association.
Timber merchant association மற்றும் அனைத்து சங்கங்கள், கோத்தகிரி, குன்னூர், கூடலூர், பந்தலூர், குந்தா தாலுகா உள்ள 6 தாலுகாவினுடைய சங்கங்களும் நம்மளுக்கு ஆதரவாக, அனைத்து சங்கங்களும் ஆதரவாக இதற்கு நிற்பாங்க.
அண்ணா,
இல்லை நிற்கிறாங்க.
கடையடைப்பு மட்டுமில்லைங்க, பொது வேலை நிறுத்தம். நீலகிரி மாவட்டத்தில் எந்த ஒரு வேலையும் நடக்காது அன்னைக்கு. விவசாய வேலை உட்பட எந்த ஒரு வேலை, டீ ஃபேக்டரியிலிருந்து எதுவுமே நடக்காது. பொது வேலை நிறுத்தம், 24 மணி நேர பொது வேலை நிறுத்தம். நீலகிரி மாவட்டத்தில் பால், ஆவின் பால் மற்றும் மருந்து கடைகள் மட்டுமே இயங்கும். அதை தவிர அனைத்து நிறுவனங்களும் இயங்காது. பொது வேலை நிறுத்தம். அனைத்து தரப்பட்ட மக்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற விதமாக நீலகிரி மாவட்டம் முழுவதும் 24 மணி நேர பொது வேலை நிறுத்தம்.
சார், இந்த இ பாஸ்க்கு நம்ம வந்து இது பண்ணுறோமா, இல்லை வந்து அந்த 6000 8000 வெஹிக்கிள் மட்டும் அதை மட்டும் ரிலாக்ஸ் பண்ணி தரணும்னு கேட்குறோமா?
இ பாஸ்
மொத்தமாக இ பாஸ் என்ற நடைமுறையையே ரத்து செய்யணுன்றத எங்களோட கோரிக்கை.
நடைமுறையே செய்ய வேண்டும்.
இந்த வாகனங்கள் குறைவு அது இல்லை, இ பாஸ் எடுக்கணும். நம்ம சட்ட ஆலோசகர் சொன்ன மாதிரி இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் என்னென்ன சொன்னீங்கன்னா சொல்லுங்கண்ணே. அது நம்மளை தடை செய்யறதுக்கு நம்ம யாருக்கும் அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு இ பாஸ் அப்படின்ற நடைமுறையே வந்து அரசியல் அமைப்புக்கு எதிரானது. ஏன்னா அரசியல் அமைப்பு வந்து யாரையும் உள்ள வர வேண்டாம், நீ இப்படிதான் வரணும்னு சொல்றதுக்கே யாருக்குமே உரிமை இல்லை. அரசியல் அமைப்புக்கே வந்து எதிரான ஒரு சட்டத்தை இ பாஸ் என்ற முறையை நடைமுறையிலிருந்து எடுக்க வேண்டும்ன்றதான் எங்க கோரிக்கையை ஒழிய வாகனங்கள் எண்ணிக்கை கிடையாது. இ பாஸ் முற்றிலுமாக எடுத்துடணும்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.